மாற்றம் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் ஏன் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது? பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்று எம்ஜிஆர் கொண்டு வந்தால் அதை திரும்ப பெற வைக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. மதமாற்ற தடை சட்டத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தால் அதை திரும்ப பெற வைப்பதாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. கண்மூடித்தனமாக அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ எந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டாயோ அதன்படி நீ சரியாக நடக்கிறாயா என்று அளவிடுகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
திராவிட இயக்கமா படிக்க வச்சுன்னு கேட்கிறான். திராவிட இயக்கம் தான் படிக்க வச்சது, periyar தான் படிக்க வச்சார். ஒரு சில நாடார்களுக்கும் உடையார்களுக்கும் கிடைத்த கல்வியை ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் பரவலாக கொண்டு சேர்த்தது periyar இயக்கமும் சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கம் தான்.
பெரியாரை கடைபிடிக்காம periyar எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற எல்லாருமே வந்துட்டு பெரியாரோட சிந்தனைகளும் பெரியாரோட சித்தாந்தங்களையும் கடைபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஒரு மனுஷனோட சிலையை உடைச்சிடலாம், ஆனா அவனோட சிந்தனையும் சித்தாந்தத்தையும் என்னைக்குமே உடைக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பெரும் சமூகம் அந்த தெருவுக்குள்ள போக முடியாது. இந்த கொடுமை இருக்கக்கூடிய இந்த நாட்டில் எவன் ஆட்சி செஞ்சா என்ன, பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணா என்ன, பிராமண ஆட்சி பண்ணா என்ன, இதை மாத்துறதுக்கு எவன்ட்டுமே எந்த திட்டமே இல்லையே அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறாரு. அதனாலதான் அவர் கேட்கிறாரு, சுயராஜ்யமா இல்ல சுயமரியாதையா?
பெரியாரை ஆதரிச்சவங்களுக்கு தான் இங்க வரலாறு இருக்கே தவிர பெரியாரை எதிர்த்தவங்களுக்கு இங்க வரலாறே கிடையாது.
போராடுகிற மக்கள் மீது துப்பாக்கியை பிரயோகிக்காத ஒரே ஒரு அரசாக திராவிட மாடல் அரசும் ஒரே ஒரு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் இருந்திருக்கிறார்கள்.
சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது நான் அப்படி நினைக்க மாட்டேன். விஜய் மாதிரி ஆளுங்க வந்துடக்கூடாது. அவருக்கு அரசியலுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரிய மாட்டேங்குது.
தமிழ்நாடே இன்று பற்றி எரிந்து கொள்ளுகிற திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்திலே தலைவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அவர்கள் முருகனுக்கு மௌன விரதம் இருக்கிறார்களா அல்லது மோடிக்காக மௌன விரதம் இருக்கிறார்களா என்பது கூட தெரியாது.
ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே என்பது நிதர்சனமான உண்மை. இது இரண்டாயிரம் காலமாகவே ரெண்டு பேருக்கு இடையிலே நடக்கிற போட்டியாகத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஆரியம், இன்னொன்று திராவிடம்.
அம்பேத்கரை அவர்கள் போற்றுகிறார்கள். அதற்கு காரணமும் சொல்லுகிறார்கள், அம்பேத்கர் ஒருங்கிணைந்த இந்தியாவை விரும்பினார் என்று. அம்பேத்கர் ஒருங்கிணைந்த இந்தியாவை விரும்பினார். தலித் மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு நேர் எதிரான திசையில் சென்று கொண்டு தத்துவார்த்த ரீதியாக அவர்களை கொலை செய்ய பார்க்கிறார்கள். அப்படியான கொலையை தந்தை பெரியாரின் மீது இவர்களால் நிகழ்த்த முடியவில்லை என்பதுதான் தமிழர்கள் இன்றைக்கும் தன்மானத்தோடு வாழுவதற்கான ஒரே காரணம்.